Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி உளுந்தங்கஞ்சி. நான் கருப்பு உளுந்து எடுத்து நைட்டே நனைய போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இனிப்புக்கு தேவையான அளவு வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய், 2 சில்லு தேங்காவை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு 5. காலையில் முந்திரி பருப்பை மட்டும் நீங்கள் எப்போ செய்ய போறீங்களோ ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னால் இதே மாதிரி தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஊற வச்ச உளுந்தை மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். இந்த உளுந்து கூட நம்ம முந்திரி பருப்பு ஊற வச்சு வச்சோம்ல, அதையும் இந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுவோம். உளுந்தை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. நீங்கள் அரைக்கும் போது ஏலக்காவையும் சேர்த்து அரைச்சிருங்க. அரைச்ச உளுந்த ஒரு நல்ல அடி கனமான பாத்திரத்துல சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை அப்படியே அடுப்பில் வச்சுருவோம். இப்போ அடுப்பில் வச்சுட்டோம். அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வர்றது வர ஃபுல் ஃப்ளேம்லையே அடுப்பு இருக்கட்டும். நீங்கள் இதை கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ கஞ்சி பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சிருங்க. ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் கிளறிட்டு இருங்க. அப்பப்போ கூட நீங்கள் கிளறிக்கலாம். கஞ்சி வந்து ரொம்ப கெட்டியாக தெரிஞ்சிச்சுன்னா ஒரு அரை கிளாஸ் சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கைவிடாம கிளறிட்டே இருங்க. அப்பதான் உங்களுக்கு அடி பிடிக்காது. 5 நிமிஷம் ஆயிருச்சு. நான் வெல்லத்தை துருவி சேர்க்கிறேன். இந்த வெல்லத்துல வந்து மண் இல்லை, அதனால நான் துருவி அப்படியே சேர்க்கிறேன். நீங்க மண் இருந்துருச்சுன்னா பாகு காய்ச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இனிப்பு அவங்கவுங்க தேவைக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் கிண்டுனா போதும். 2 நிமிஷத்துல வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காவை நான் சேர்த்துக்கிறேன். தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். நீங்கள் தேங்காய் பால்னாலும் எடுத்து சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்த உடனே ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க. 2 செகண்ட்லயே அடுப்பை அமர்த்திடுங்க. அடுப்பை அமர்த்தியாச்சு. கஞ்சி உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ டேஸ்டான எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கும் ஆரோக்கியமான உளுந்தங்கஞ்சி ரெடி. இது சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே சாப்பிடலாம். Thanks for வாட்சிங்.